ஆராசாவோட உரையை நம்மளுக்கு பார்த்தேன். பார்த்த பின்னாடி தான் அவர் எதையும் தவறாக சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட்டு கூட எனக்கு தவறாக தெரியல. ஏன்னா அதில் இன்னும் சொல்லப்போனால் வீரபாண்டியனோட பேச்சில் கூட ஆராசா என்ன பேசினாரோ அதோட சாரத்தை தான் மீண்டும் அவர் வீரபாண்டியனும் பேசினார். சரி, எல்லா தலைவர்கள் அப்படிங்கும்போது அது திமுகவையும் சேர்த்து தான், திமுகவையும் விமர்சனம் பண்ணியிருக்கார் periyar, அதெல்லாம் சேர்த்து தான் ஆராசா சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை எப்படி எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு அவங்களும் கேட்கல, யாரும் கேட்கல. இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணுறதுல நிச்சயமாக தோழர் வீரபாண்டியன் தவறு பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அவசரப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு தோழர் ஜீவாவையும் சிங்காரவேலரையும் ஆராசா விமர்சனம் பண்ணதாக அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை பேசினார். நான் என்ன கேட்குறேன்னா, இந்திய communist கட்சியோ இல்லை மார்க்சிய communist கட்சியோ இல்லை மாக்காயிக்கா இல்லை வேறு எந்த ஆயுத புரட்சி அமைப்பு யாராக இருக்கட்டும், அவங்களோட தோழர்களை தயார் பண்ணுற பயிலரங்கு பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் பேசுகிற பேச்சும் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி நீங்கள் சொல்கிற நிலைப்பாடும் மேடையில் அதே அமைப்புகள் மேடையில் அந்த தலைவர்களை பற்றி பேசுகிற பேச்சும் நிலைப்பாடும் ஒன்றா இருக்கா? பெரியாரையும் அம்பேத்கரையும் அவங்க ரெண்டு பேரும் வெறும் சமூக சீர்திருத்தவாதிகள் தான். அவங்கள வந்து ஒரு தத்துவ தலைவராக பார்க்க முடியாது. தத்துவ தலைவர் தான் marx தான், ஒருத்தர் லெனின் தான் நமக்கு தலைவர். இவங்கெல்லாம் இந்த பகுதியில் இந்திய பகுதியில் வேலை செஞ்ச சில சில சீர்திருத்தங்களை சேர்ந்த தலைவர்கள். அப்படி கொஞ்சம் குறைத்து தான் மதிப்பிட்டு தான் உள்ளரங்க கூட்டங்களில் அவங்க பேசுகிறாங்க. நானும் தான் ambedkar periyar ஸ்டடி சர்க்கிள்னே நடத்துனாங்க, ML movement Ambedkar Periyar study சர்க்கிள்னே நடத்துனாங்க. ஆனால் அந்த ஸ்டடி சர்க்கிளோட உள்ளரங்க கூட்டங்களில் இவங்க ரெண்டு பேருமே வெறும் சீர்திருத்தவாதிகள் தான் சொல்கிறாங்க. அதை நேரடியாக கேட்டுட்டு வந்த தோழர்கள் இன்னும் இருக்காங்க. வேணால் நேரடியாக அவங்களே பேட்டியில் உட்கார வைக்கிறோம். பொதுவாக வந்து கம்யூனிஸ்டுகள் சமுதாயத்தை மேல்கட்டுமானம் கீழ்கட்டுமானம் அப்படிலாம் நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க. அந்த கீழ்கட்டுமானத்தில் ஜாதி அப்படிங்கிற அந்த கான்செப்டை கம்யூனிஸ்டுகள் வைக்கிறது இல்லை. ஆனால் பெரியாரிஸ்டுகள் ஜாதிங்கிறது தான் அடிப்படை கட்டுமானம் இந்தியாவை பொறுத்தவரையில் அப்படின்னு சொல்லி மாறுறாங்க. அது ஒன்று தான் முரண்பாடு.
வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அக்டோபர் 4ஆம் தேதி சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்தது. அதில் a rasa அவர்கள் பேசிய பேச்சு வந்து சர்ச்சையாகிருக்கு. அதில் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, periyar வந்து அவர் காலகட்டத்தில் எல்லா தலைவர்களையும் விமர்சிச்சிருக்காரு அப்படி சொல்லிட்டு, அதே வேளை communist தலைவர்களான பொதுவுடைமை இயக்க தலைவர்களான சிங்காரவேலர், ஜீவா போன்றவர்கள் பெரியாரை விமர்சனம் செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு பதிவை சொல்கிறாரு. அது பெரிய சர்ச்சையாகி அந்த மேடையிலேயே communist கட்சி தலைவர் வீரபாண்டியன் அவர்கள் அதை மறுத்து பேசியிருந்தார்.
வீரபாண்டியன்
ஆனால் அந்த மேடையை தாண்டியும் சமூக வலைதளங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் இது ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருடைய விமர்சனம், அந்த அந்த மேடையில் அவர் பண்ண விமர்சனம் சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
ஆராசாவோட உரையை நம்மளுக்கு பார்த்தேன். பார்த்த பின்னாடி தான் அவர் எதையும் தவறாக சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட்டு கூட எனக்கு தவறாக தெரியல. ஏன்னா அதில் இன்னும் சொல்லப்போனால் வீரபாண்டியனோட பேச்சில் கூட a rasa என்ன பேசினாரோ அதோட சாரத்தை தான் மீண்டும் அவர் வீரபாண்டியனும் பேசினார். என்ன அவர் சொன்னால், நீங்கள் சொன்ன கேள்வியிலே கேட்ட மாதிரி அவர் periyar விமர்சிக்காத தலைவர்களே இல்லை, எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் எல்லா தலைவர்களையும் எல்லா அமைப்புகளையும் விமர்சித்தார் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் அவர் எடுத்ததுமே அவர் சொன்னது. கூடுதலாக periyar வந்து அவரோட தோழர்களை அவரோட அமைப்பையே கூட விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு தன்னை விமர்சனம் பண்ணணும், சுய விமர்சனம் எல்லாமே வந்து periyar அவரோட அடையாளம் அப்படிங்கும்போது அதை முதல்ல சொல்கிறார். சொல்லிட்டு அதில் வந்து எல்லாருமே அடங்கிடுது, எல்லா அமைப்புகளையும் எல்லா தலைவர்களையும் எல்லாத்தையுமே எல்லா விஷயங்களையுமே நான் எதிர்த்து பேசியிருக்கேன்னு periyar சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ அதில் வந்து தனிப்பட்ட முறையில் ஜீவா விமர்சனிச்சார், இல்லை தோழர் சிங்கார வேலரை விமர்சித்தார் அப்படின்னு சொல்ல முடியாது. முதல்ல அவர் எல்லா தலைவரும் சொல்லிட்டார். அதுக்கப்புறமேலு கம்யூனிஸ்டுகளை விமர்சனம் பண்ணும்போது அதாவது அவங்க விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்ல, தவறாக எதையும் சொல்லலை. தோழர் சிங்காரவேலர், தோழர் ஜீவா அவங்கெல்லாம் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தாலும் பின்னாடி வந்து அவங்க அந்த அமைப்புகள் வந்து இன்றைக்கி திராவிடர் இயக்கத்தோட அல்லது திராவிட இயக்கங்களோட தோழமையாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக பெரியாரை பெருமைப்படுத்தும் விதமாக தான் அதில் சொல்லியிருக்காரு ஒழிய, இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்டுகளோட தோழர் ஜீவா சிங்காரவேலரை விட கடுமையாக congress கட்சியை பற்றி அவர் பேசியிருக்காரு. நிறைய congress கட்சியை வந்து பெரியாரோட முரண்பட்டு நின்னாங்க. periyar கடுமையாக விமர்சனம் பண்ணார் காங்கிரஸை. அது சொல்லிட்டு அந்த தலைவர்களை எல்லாம் சொல்கிறாரு, நேரு உட்பட எல்லா தலைவர்களையும் சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படிப்பட்ட congress இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அதோட காங்கிரஸோட ஒப்பிட்டு பார்க்கும்போது communist அமைப்புகளை பற்றி இல்லை தோழர் ஜீவா சிங்கார வேலர் பற்றி சொன்னதெல்லாம் ரொம்ப ஒரு வரி ரெண்டு வரியில கடந்து போயிடுறாரு. இப்படி அப்போ இப்போ உடனே communist congress கட்சிக்காரவங்களை a rasa அவர்கள் விமர்சிக்கலாமா அப்படின்னா எந்த காங்கிரஸ்காரங்களும் அப்படி நினைக்கல. சரி, எல்லா தலைவர்கள் அப்படிங்கும்போது அது திமுகவையும் சேர்த்து தான், திமுகவையும் விமர்சனம் பண்ணியிருக்கார் periyar, அதெல்லாம் சேர்த்து தான் a rasa சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்களை எப்படி எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு அவங்களும் கேட்கல, யாரும் கேட்கல. இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணுறதுல நிச்சயமாக தோழர் வீரபாண்டியன் தவறு பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அவசரப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு தோழர் ஜீவாவையும் சிங்காரவேலரையும் a rasa விமர்சனம் பண்ணதா அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனையை பேசினார். அவர் பேசும்போது கூட எங்களுக்கு சில முரண்பாடுகள்லாம் இருந்தது. காலப்போக்கில் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுட்டு நாங்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கிறோம், பெரியாரையும் ஏற்றுக்கிறோம். ஏன்னா periyar ஒரு பொது உடைமைவாதி, பெரியாரோட இறுதி இலக்கு பொது உடைமை தான் அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வீரபாண்டியன் சொல்கிறார். அதைத்தானே அவரே சொல்கிறாரு. ஆராசாவும் அதே விஷயத்தான் சொன்னார். அவர் சொல்லும்போது அது விமர்சனமாக பார்க்குறாங்க, கடுமையாக பேசிட்டாரு, மேடை எறியாமல் பேசிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே விஷயத்தை தான் வீரபாண்டியனும் சொன்னார். அப்போ வீரபாண்டியனும் மேடை எறியாமல் கம்யூனிஸ்டே விமர்சனம் பண்ணார், நம்ம திருப்பி கேட்க முடியுமா? அது அவரோட புரிதல் தவறாக இருக்குது, அதனால அதை ஒரு வார்த்தைகளை கொஞ்சம் கடுமையாக அவர் பேசுகிறாரு. அது தொடர்ந்து தான் இந்த பிரச்சனை ஜீவா வர்சஸ் periyar அப்படிங்கிற மாதிரி சிக்கலாக மாறுச்சு. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இதே மாதிரியே தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட இன்னொரு விஷயம், கொளத்தூர் திவிகா தலைவர் kolathur mani அவரோட ஒரு நேர்காணல், அதை பற்றியும் அதுவும் கூட இந்த பயிலரங்கத்தில் அக்டோபர் 4 நடந்த ஒரு அந்த சுயமரியாதை நூற்றாண்டு விழா மேடையில் நடந்த பேச்சுக்கு, அந்த வீரபாண்டியன் அவர்களோட பேச்சுக்கு பதில் சொல்லி மணி என்ன பேசுகிறேன்.
ஒரு பயிலரங்கத்தில் பேசுனார்.
அது வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பயிற்சி வகுப்பில் உள்ளரங்கத்தில் அவங்க தோழர்களுக்குள்ளே நடந்த ஒரு உரையாடல், அதை அவங்க தோழர்கள் வந்து கிளிப் பண்ணி எடுத்து போட்டிருக்காங்க தோழர்கள் யாரோ. அப்போ இது இந்த பேச்சுக்கான பதில் அது இல்லை அப்படிங்கிறது தெளிவாக அவங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை மணியனோட பேட்டியுமே எப்படி பார்த்தாங்கன்னா, அவர் சிறுபிள்ளைத்தனமானது, உடல் மொழியே ரொம்ப மோசமாக இருக்குது, அவர் அற்ப பதர் பண்ணையார் அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை வந்து கம்யூனிஸ்டோட எம்பியாக இருக்கிற தோழர் சுப்ராயன் போன்றவங்களே கூட ரொம்ப கடுமையான வார்த்தைகளை அவர் மேலே வைக்கிறாங்க.
பண்ணையார்த்தனம் தெரியுது.
அது வந்து நேரடியான வீரபாண்டியனோட பேச்சுக்கு நேரடியான பதில் அது கிடையாதுன்னு அவங்களுக்கும் தெரியுது. அதனால் அந்த பேட்டியோட பின்னணியிலேயே அந்த தேதியெல்லாம் வருது. முன்பெல்லாம் ஒரு 4-5 மாதம் முன்னாடி நடந்த பேட்டின்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ரொம்ப கேவலமாக அவரை தனிப்பட்ட முறையில், அதாவது ஒரு தத்துவ ரீதியாக போயிட்டு இருக்க ஒரு விவாதத்தை தனிப்பட்ட நபர் தனிநபர் தாக்குதலாக மாற்றினது இந்திய communist தோழர்கள் தான். அதில் நீங்கள் யாருமே மறுப்பு சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் வந்து ஜீவாவை பற்றிய ஒரு விமர்சனத்தை அவர் சொல்கிறார். அப்போ நான் என்ன கேட்குறேன், அதை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் என்ன கேட்குறேன்னா, இந்திய communist கட்சியோ இல்லை மார்க்சிய communist கட்சியோ இல்லை மாக்காயிக்கா இல்லை வேறு எந்த ஆயுத புரட்சி அமைப்பு யாராக இருக்கட்டும், அவங்களோட தோழர்களை தயார் பண்ணுற பயிலரங்கு பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் பேசுகிற பேச்சும் ஒவ்வொரு தலைவர்களை பற்றி நீங்கள் சொல்கிற நிலைப்பாடும் மேடையில் அதே அமைப்புகள் மேடையில் அந்த தலைவர்களை பற்றி பேசுகிற பேச்சும் நிலைப்பாடும் ஒன்றா இருக்கா? நிச்சயமாக இல்லைன்னு சொல்லுவேன். பெரியாரையும் அம்பேத்கரையும் இந்த எம்எல் மூமெண்ட்டுகளோட அமைப்புகளில் அவங்க நடத்துகிற உள்ளரங்க கூட்டங்களில் அவங்க மட்டுமே இருக்கிற உறுப்பினர் கலந்துரையாடல் கூட்டங்களில் பெரியாரையும் அம்பேத்கரையும் அவங்க 2 பேரும் வெறும் சமூக சீர்திருத்தவாதிகள் தான். அவங்கள வந்து ஒரு தத்துவ தலைவராக பார்க்க முடியாது. தத்துவ தலைவர்னால் marx தான், ஒரு லெனின் தான் நமக்கு தலைவர். இவங்கெல்லாம் இந்த பகுதியில் இந்திய பகுதியில் வேலை செஞ்ச சில சில சீர்திருத்தங்களை சேர்ந்த தலைவர்கள். அப்படி கொஞ்சம் குறைத்து தான் மதிப்பிட்டு தான் உள்ளரங்க கூட்டங்களில் அவங்க பேசுகிறாங்க. நேரடியாக அந்த மாதிரி கூட்டங்களில் எம்எல் மூமெண்ட்டுகள் நடத்தின கூட்டங்களில் நேரடியாக பங்கேற்று அதில் விமர்சனம் வச்சு அது பெரியாரையும் அம்பேத்கரையும் நீங்கள் வெறும் வெறும் சீர்திருத்தவாதிகளாக பார்க்க முடியாது. இந்தியாவோட அடிப்படை சிக்கலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிரான சரியான புரட்சியை முன்னெடுத்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லி நேரடியாக அவங்கள்ட்ட விமர்சனம் வச்சுட்டு வெளியே வந்து எங்களோட இயங்குகிற தோழர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களாம் இன்னும் இருக்காங்க. முன்னாள் எம்எல் தோழர்கள் நான் எங்களோட இருக்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. திராவிடர் தளம் அமைப்புலேயே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க நேரடியாகவே சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க உள்ள இருக்க கூட்டங்களில் நீங்கள் பெரியாரை பற்றி ambedkar ஐ பற்றி என்ன பேசுகிறீங்கன்னு நம்ம வெளியில் சொல்ல முடியும். அது வந்து சரி, அது உங்கள் அமைப்போட நிலைப்பாடு. வெளியில் வந்து அணி திரட்டுறதுக்காக ambedkar ஐயும் பெரியாரையும் பயன்படுத்துகிறாங்கன்னா ஓகே, நீங்கள் செய்யுங்க. எப்படியா இருந்தாலும் ambedkar ஓ பெரியாரோ நீங்கள் அந்த அளவுக்காவது முன்னெடுத்தது எங்களுக்கு நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லி தான் இந்த விஷயங்களை வெளியில் பேசாமல் இருக்கோம். நானும் தான் ambedkar periyar ஸ்டடி சர்க்கிள்னே நடத்துனாங்க. ML movement Ambedkar Periyar study சர்க்கிள்னே நடத்துனாங்க. ஆனால் அந்த ஸ்டடி சர்க்கிளோட உள்ளரங்க கூட்டங்களில் இவங்க ரெண்டு பேருமே வெறும் சீர்திருத்தவாதிகள் தான் சொல்கிறாங்க. அதை நேரடியாக கேட்டுட்டு வந்த தோழர்கள் இன்னும் இருக்காங்க. வேணால் நேரடியாக அவங்களே பேட்டியில் உட்கார வைக்கிறோம். அப்போ இது உள்ளரங்க கூட்டங்களில் எல்லாருக்குமே வந்து அந்த அமைப்போட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது உள்ளே பேசுவாங்க. தோழர்களை தயாரிக்கும் போது பேசுகிறது இயல்பு. வெளியில் மேடையில் மக்கள்கிட்ட பேசும்போது வேற. இது வந்து எல்லா சின்ன சின்ன அமைப்புகளும் எல்லா போராளி அமைப்புகளும் செய்கிற விஷயந்தான். இதை வந்து நீங்கள் உள்ளே பேசுனதெல்லாம் மணியனை பேசுனீங்க வெளியில் கொண்டு வருவீங்கன்னா அப்போ கம்யூனிஸ்டரோட எல்லா உள்ளரங்க கூட்டங்கள் இருக்க வீடியோவிலும் நம்ம எடுத்து வெளியிடலாமா, அங்கே இதே ஸ்டாண்டு தான் பேசுகிறீங்களா அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இது வந்து ஆராசாவோட பேச்சும் சரி, மணியனோட பேச்சும் சரி, இந்திய communist கட்சி தோழர்களாகவும் சில பொதுவாக இருக்கிற communist தோழர்களாகவும் அவங்க எல்லாராலையும் கிரிட்டிசைஸ் செய்யப்பட்ட இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மோதல் அப்படின்னா இது மோதலாக யாருமே ஆராசாவோ மணியனோ முன்னெடுக்கலை. மோதலாக ஒரு இன்னும் சொல்லப்போனால் தனிநபர் மோதலாக தனிநபர் கருத்து மோதலாக மாற்றினது கம்யூனிஸ்டுகளோட தவறு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க தோழர், பெரியாரும் ambedkar உம் சீர்திருத்தவாதிகள் தான், அவங்க தத்துவவாதிகள் கிடையாதுன்னு ஒரு விவாதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா எங்க அடிப்படையில பெரியாரும் ambedkar உம் அவங்க முன்னிலைப்படுத்துற ஒரு தத்துவம் இருக்குல்ல, அந்த தத்துவமும் communist தத்துவமும் எந்த இடத்துல முரண்படுறதா நீங்க நினைக்கிறீங்க? இல்லைன்னா இந்த தத்துவத்துக்குள் அடங்கினது தான் அந்த communist தத்துவமா இல்லை பொது உடைமை தத்துவம்னு நினைக்கிறீங்களா? ஏன் அந்த முரண்பாடு வர்றதுக்கு காரணம்?
இல்லை, பெரியாரை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டுக்கு கம்யூனிஸ்ட்டை வேணும்னு தான் சொல்கிறாரு. அவரோட திராவிடர் கழகம் கூட அவர் புத்தகத்தை வந்து பொது உடைமை சிந்தனைகள்னு தனியாக பெரியாரின் தந்தை பெரியாரின் பொது உடைமை சிந்தனைகள் அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட 350 பக்கம் வந்து தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ 350 பக்கத்தில் அவர் இன்னும் கூட இருக்கலாம், அது 350 பக்கம்லாம் இருக்காது, நிச்சயமாக ஆயிரக்கணக்கான பக்கம் பொது உடைமை பற்றி பெரியார் பேசுனதே இருக்கும். ஸோ அதை தொகுத்து திராவிடர் கழகமே புத்தகம் போட்டிருக்கு. அப்போ அவர் பெரியார் வந்து பொது உடைமைக்கு எதிரானவர் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்ற நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் மற்ற பக்கம் ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பிரச்சனை தான் இருக்குது. அடிப்படை பிரச்சனையாக ஏழை பணக்காரன் அந்த மோதல் தான், பாட்டாளி எல்லாம் வர்க்க பிரச்சனை தான் அங்கே முக்கியமாக இருக்குது. இந்தியாவில் அந்த வர்க்க பிரச்சனைக்கு இந்த ஏழை பணக்காரங்கிற வர்க்கம் அப்படியே இருக்கணும், ஒடுக்கும் வர்க்கம் இருக்கணும், ஒடுக்கப்படும் வர்க்கம் இருக்கும், இது ஆளும் வர்க்கம் ஆளப்படும் வர்க்கம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அதை காப்பாற்றுற ஒரு வேலி மாதிரி, இல்லை அந்த வர்க்க ஏழை பணக்காரன் பிரச்சனையை காப்பாற்றுறதுக்கான ஒரு கோட்டை மாதிரி இருக்கிறது வர்ணம்ங்கிற கோட்பாடு, ஜாதிங்கிற கோட்பாடு. அப்போ அந்த ஜாதிங்கிற கோட்பாட்டை, அதாவது ஏழை பணக்காரன் பிரச்சனை பொது உடைமையை உருவாக்குறதுக்கு முதல் தடையாக இருக்கிறதுக்கு ஜாதி தான். ஸோ அந்த ஜாதி பிரச்சனையை முதல்ல கிளியர் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்து வர்க்க பிரச்சனை, பொது உடைமை பிரச்சனைக்கு வரணுங்கிறது தான் பெரியாரியல். வேறு ஒன்றுமே இல்லை. அவர் வந்து தெளிவாக அவரோட இலக்கு என்னென்னா பொது உரிமையோடு கூடிய பொது உடைமை சமுதாயம், அதுதான் பெரியாரியல். அவர் முதல்ல பொது உரிமையை வைக்கிறார். உரிமைகள் பொதுவானா ஆட்டோமேட்டிக்காக உடைமைகள் பொதுவாகும் அப்படிங்கிறது தான் பெரியாரியல். ஆனால் கம்யூனிஸ்டில் எந்த இடத்துல முதல் முரண்படுறாங்கன்னா, எடுத்ததையுமே எல்லாரும் அந்த ஜாதி பிரச்சனைலாம் இல்லை, முதல்ல வந்து வர்க்க பிரச்சனை தான் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறார் periyar. என்ன பெரியாரியலில் அப்போ நடந்த 80கள் நடந்த விவாதங்களில் ஒரு அடிப்படையாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பொதுவாக வந்து கம்யூனிஸ்டுகள் சமுதாயத்தை மேல்கட்டுமானம் கீழ்கட்டுமானம் அப்படிலாம் நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க. அந்த கீழ்கட்டுமானத்தில் ஜாதி அப்படிங்கிற அந்த கான்செப்டை கம்யூனிஸ்டுகள் வைக்கிறது இல்லை. ஆனால் பெரியாரிஸ்டுகள் ஜாதிங்கிறது தான் அடிப்படை கட்டுமானம் இந்தியாவை பொறுத்தவரையில் அப்படின்னு சொல்லி மாறுறாங்க. அது ஒன்று தான் முரண்பாடு. அடிப்படை கட்டுமானத்தில், இந்த சமுதாயத்தோட அடிப்படை கட்டுமானத்தில் ஜாதியும் இருக்குது. ஜாதி தான் இங்கே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை, பண்பாட்டை, அரசியலை, பொருளாதாரத்தை நிலைநிறுத்து, அதுதான் டிஃபைன் பண்ண வரையறுக்குது அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள் சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து அது இல்லை, இங்கே ஏழை பணக்காரன் பிரச்சனை மட்டும்தான் அப்படிங்கிறது அடிப்படை சிக்கல். அவங்க வந்து அடிக்கட்டுமானத்தில் ஜாதியை கொண்டு வரல, கம்யூனிஸ்டுகள் கொண்டு வரல, பெரியாரிஸ்டுகள் அடிக்கட்டுமானத்தில் ஜாதியை வைக்கிறாங்க. அதுதான் வேறுபாடு. ஆனால் பெரியாரோட இலக்கும் அதுதான், முதல்ல ஜாதி ஒழிப்பு, அதற்கு அடுத்தமா ஆட்டோமேட்டிக்காக பொது உடைமை நோக்கி தான் போராடுறோம் அப்படிங்கிறது தான் periyar இலக்கு. முரண்பாடு உள்ளதுதான்.